ஆதியே துணை.
Meivazhi Surendra அண்ணா அவர்களை முத்திப்பேருரை ஆற்ற அன்புடன் அழைக்கின்றேன்.
சபையில் உள்ள எல்லோருக்கும் நமஸ்காரம். செம்பொன் செவ்வான செம்மேருவே, செம்மேருவே, செவ்வி செயற்பாடு தெங்கரும்பே. நீரே துணையல்லால் எங்களுக்கு, எங்களுக்கு தாயே தனி குண நிதியரே. மெய்மத வேதம் ஓதும் பாடசாலை பாவூர்சத்திரம். இந்த மூணாவது வருஷம் கலந்துருக்குது. இந்த துவக்க விழாவிற்கு வருகை தந்திருக்கும் ஜீவப்பிறவிகளுக்கும் சந்ததியர்க்கும் காணாமல் விசுவாசிக்கும் நன்மண மக்களுக்கும் நமஸ்காரம். தெய்வம் உத்தரவு பண்ணியிருக்காங்க. சபை என்பதின் எல்லை எது? இந்த சபை இந்த மூணாவது வருஷம் நடக்குது. அந்த தெய்வ உத்தரவு கேட்கணுமில்ல, தெரிஞ்சுக்கணுமில்ல.
பொதுவாக பேசுகிறது இது கொஞ்ச நேரம் பேசுகிறேன். என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. அந்த சொல்லை வந்து நல்லா சிந்திங்க. எப்போவுமே நாங்கள் பேசுகிறத வந்து அனந்தருங்க பேசுகிறது, சந்ததியர் பேசுகிறது, நீங்கள் பேசுகிறது, மற்றவங்க பேசுகிறாங்கன்னு நினைக்காதீங்க. அந்த சொல்லை வாங்கி காதில் வாங்கி செவித்துளைக்குள்ளார வச்சு சிந்திக்கணும். சிந்திச்சாதான் அது பிரம்மாண்டம் தெரியும் நமக்கு. உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்லிடுறேன். எனக்கு ரொம்ப உள்ளே இருந்துச்சு ரொம்ப நாளாக. சென்னைக்கு போயிருந்தோம். யார் யார்? நாங்கள்லாம். அதில் குணசேகர முதலியார் வந்திருந்தார். இன்னும் என்னால் மறக்க முடியல. எப்படி மறக்க முடியலன்னா, வந்தவங்களுக்கு அதை பற்றி தெரியாது. அவங்க பாடுறது, அந்த துணி கொடுத்து அந்த நிற்கிறது, அங்கே இதெல்லாம் வந்து என்னுடைய மூச்சு இல்லை, சுவாசம் அடங்கி ஓடாமல் நின்றுச்சு. எப்படி என்னுடைய சுவாசம் ஓடாமல் அடங்கி நின்றுச்சு. அதுபோல் இந்த ஒரு சொல்லை வந்து நம்ம நின்று நின்று நல்லா சிந்திக்கணும். ஒரு சபைங்கிறது சொல்ல தான் மெயினாக பிடிக்கணும். உங்களுக்கு வார்த்தையாக தெரியும் அது. புரிஞ்சுதுங்களா? சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? உங்களை தான் புரியுதா?
புரியுது.
இதை தெரிஞ்சுக்கணும் எப்போவுமே. இவர் செல்வகவுண்டர் சொன்னார். என்ன சொன்னார்? கொஞ்ச நேரம் உங்கள் எண்ணத்தை எல்லாம் இங்கே வைங்க. இங்கே என்னை பார்த்துக்கிட்டே எங்கள் வாக்கியத்தை கேட்டுக்கிட்டே எங்கேயோ எண்ணத்தை கொண்டு போனீங்கன்னா இது கிடைக்காது. ஏன்னா இது யுகமாக பாடுபட்டு வந்து நம்ம அடைஞ்சிருக்கிறது. இது சும்மா இல்லை. 28வது சதுரயுகம் நடக்குது. இந்த 28வது சதுரயுகத்தில் வந்திருக்கிறது. நேற்று வந்தேன், இந்த சாலைக்கு வந்தேங்கிறதெல்லாம் பொய். பாடு இல்லாமல் நீ எத்தனையோ பிறவி எடுத்துட்டேன்னாங்க தெய்வம். ஒவ்வொருத்தரும் இங்கேருந்து வந்திருக்கிற வித்தெல்லாம், அந்த வித்தெல்லாம் வந்து சாதாரண வித்து இல்லைன்னு தெய்வம் உத்தரவு பண்ணியிருக்காங்க வாக்கியத்தில். வாக்கியத்தில் இருக்கிறதான் சொல்கிறேன் நான். அதனால் இறுதி நேரத்தில், கடைசி நேரத்தில் தெய்வத்தை நல்லா சொல்ல நல்லா பிடிச்சி நல்லா சிந்திக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கங்க. சபைங்கிறது ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கினா தான் தவம். அவங்கள பற்றி பேசுகிறது தான் தவம். இதெல்லாம் சிம்பிளாக நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம சொல்கிறது. நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதை செய்யுங்க. ஏன்னா நாங்கள் அப்படி தான் வந்தோம். இளமை காலத்துலேருந்து எங்களுக்கு உங்களை மாதிரி தான் இருந்தது. எது என்ன ஏது எங்கே எப்படின்னு தெரியாது. என்னவோ பெரியவங்க பேசுனா கேட்போம், எதோ நினச்சிட்டு போவோம். அப்படி போயிடாதீங்க. நாங்கள் சொல்கிறதுக்கு நாங்கள் இருக்கிறோம். உங்களுக்கு ஒரு வாழ்க்கையிலே வந்து யாராவது உதவி பண்ணலன்னா, எனக்கு உதவி பண்ணுறதுக்கே ஆள் இல்லை, நானே உழுந்து எந்திரிச்சு வந்தேன் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறது.
அது மாதிரி உங்களுக்கு நிலைமை இல்லை. உங்களுக்கு வந்து நாங்கள் இருக்கிறோம், சபை இருக்குது, இது மாதிரி எவ்வளோ சபை இருக்குது, இன்னும் பெருகும். இந்த மெய்வழி சபை வந்து உலகம் பூரா விரிஞ்சு பெருக போகுது. திடீர்னு ஒரு நாள் தெய்வ உத்தரவு பண்ணிடுறாங்க, திடீர்னு இதுக்கு மெய்மதம் ஒன்று தான் இருக்குன்ட்டாங்க. இது எப்படி பெருகிடுச்சு? எங்கள் காலத்தில் எப்படி இருந்துச்சு? என்ன சக்கரபாணி, எப்படி இருந்துச்சு நம்ம காலத்தில்? இப்படியெல்லாம் நீங்கள் வருவீங்கன்னு எங்களை பார்த்தா, உங்களை பார்த்தா ஆச்சரிய ஆச்சரியமாக இருக்குது, அதிசய அதிசயமாக இருக்குது. பார்த்தா இருக்கு தெய்வத்தை பார்த்த மாதிரி பேரின்பம் கிடைக்கும். இது சபையில் நடக்கிறதுக்காக சொல்கிறேன். சரி, விஷயத்துக்கு வரலாம். சபை என்பதின் எல்லை எது? தெய்வத்தினுடைய திருவாக்கு. எக்கோடி காலத்தும் அழியாத புகழுடம்பின் பரிசுத்தாவி, எக்கோடி காலத்தும் அழியாத புகழுடம்பின் பரிசுத்தாவி, அதாவது ஒரு தெய்வ ஆசானுடைய சுத்த கிரண ஆவி, அதாவது ஒரு தெய்வ ஆசானுடைய சுத்த கிரண ஆவி பரவி நின்று இலங்கும் எல்லையே சபை. சுத்த கிரண ஆவி பரவி நின்று இலங்கும் எல்லையே சபை. சபை தன் ஆசிரியரின் மெய்மேனியே. இப்போ சபை எது? அவங்களுடைய மெய்மேனி. மெய்மேனி தெரியுதா? சபை அவங்களுடைய மெய்மேனி தெரியுதான்னு கேட்டேன். எப்படி? அந்த சொல்லுதான் வேதம், ஆசான், திருமேனி. நீங்கள் இருக்கிறது சபையில் இருக்கீங்க. எந்த சபையில் இருக்கீங்க? மெய்மத வேதம் ஓதும் பாடசாலை. பாடசாலையில் இருக்கீங்க. நீங்கள் அந்த சொல்ல பிடிச்சிங்கன்னா அது வேதாந்தமாகும். அதனால் ஒரு சொல்ல கூட விடாதீங்க. நல்லா இருந்துச்சுன்னா ஒரு பருக்க கூட விட மாட்டாங்களா, நல்லா பிடி பிடின்னு பிடிக்கணுமே. அது மாதிரி ஒவ்வொரு சொல்லையும் எட்டி பிடிங்க. அது தெய்வத்தினுடைய கருணை இருக்குது, உள்ளே இருக்கிறாங்க, அவங்க கொடுப்பாங்க. அதே போல் ஒரு சபையில் வந்து இது பேச்சுக்குள்ளார பேச்சு சூதானமாக அதை பிடிக்கணும், பிடிச்சிங்க. ஏன்னா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் நாங்கள், எங்களை விட்டால் யாரும் கதி இல்லை. நீங்கள் என்ன தான் பேசினாலும், எப்படி யோசனை பண்ணாலும், எது பண்ணாலும் ஒரு அறிஞ்சவங்கக்கிட்ட இருக்கிற அந்த செயல் உங்களுக்கு கிடைக்காது. அது எங்களுக்கு பெருமை இல்லை, நான் சொல்கிறேன், இருக்கிறது ஓப்பனாக சொல்கிறேன். நல்லா கேட்குறீங்களா? பொருளை தொட்டு பேசாத அறிவு அறிவல்ல.
பொருளை தொட்டு பேசாத அறிவு அறிவல்ல. பொருளை தொட்டா அது பேசும். பேசாத பெரும் பொருளை சொல்லுங்க பேசும் பெருமான். மரணத்தை பற்றி பேசாத அன்பு அன்பல்ல. மரணத்தை பற்றி பேசலைன்னா கண்டிப்பாக அன்பு அன்பு அல்ல. அன்பே இல்லை. அது அன்பு இருக்குது, ஆனால் அது வெளியன்பாக இருக்கும். தெய்வத்து மேலே வெளியன்பாக இருக்கும், மற்றதெல்லாம் உள்ளே வச்சுருப்போம். மரணத்தை பற்றி பேசிக்கிட்டே சதா சிந்தித்து கொண்டும் பேசிக்கொண்டும் இருப்பவரை யாம் நினைவில் வைத்துக் கொள்வோம். நீங்கள் எந்த தீட்சையும் வாங்க வேண்டியதில்லை, அந்த வேதம் படிக்க வேண்டியதில்லை, மூலமந்திரம் சொல்லிட்டு மரண சித்தை நினச்சிக்கிட்டு நீங்கள் வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா, ஒரு சபையில் முக்கியமாக மரணத்தை பற்றி நிறைய பேசணும். ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் நினைக்கணும். படுக்க போகிறப்ப நினைக்கணும். படுக்கிறப்ப 14 தடவை மூலமந்திரம் சொல்ல மூணு தொட்டு ஆதியப்பனை சொல்லிட்டு மரணத்தை பற்றி சிந்திக்கணும். நம்ம உள்ள மண்ணுக்குள்ளே போனால் என்ன ஆகும், நம்ம கதி என்ன ஆகும், எல்லாம் போட்டு மூடிட்டு வந்துடுவாங்களே, யார் இருக்காங்க அங்கே துணை நினச்சி பாருங்க. படுக்கிறப்ப ஒரு சொட்டு கண்ணி தண்ணி வரும். அதே மாதிரி காலையில் எந்திரிக்கிறப்ப என்னையே நினைந்தெழுன்னு சொல்லியிருக்காங்க. என்னையே நினச்சிக்கிட்டு எழுன்னு சொல்லல, என்னையே நினைந்தெழு, மற்றனக்கே பூசனை செய்யும்னு சொல்லியிருக்காங்க. எந்திரிக்கிறப்ப என்னையே நினைந்தெழுன்னா, நான் அப்போ தூங்கி இருட்டுக்கு போனால் நான் என்னை தப்பிக்க வச்சிங்களா, நீங்கள் தப்பிக்க வச்சு கூப்பிட்டு வந்துட்டீங்களா, அவங்க தான் கூப்பிட்டு வர்றது. அதனால் இந்த பொருளை தொட்டு பேசாத அறிவு அறிவல்ல, மரணத்தை பற்றி பேசாத அன்பு அன்பல்ல. நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு பொருளை பார்த்தீங்கன்னா, ஒரு பொருளை பார்க்குறீங்கன்னு வச்சுங்க, ஒரு குழந்தைய பார்க்குறீங்க, அது உங்கள்கிட்ட பேசாதா? பார்க்கும்ல. இப்படி சிரிச்சோமா அது சிரிக்குமில்ல, சிரிக்கணும், சிரிக்குமில்ல. உங்களை திடீர்னு புதுசாக பார்க்குறேன், பார்த்து சிரிச்சோன்னா சிரிப்போமில்ல. இதே போல் நீங்கள் பார்க்குறத பார்த்தா பார்க்கறது பார்த்து கொடுக்கும். இது பேச்சுக்குள்ளார பேச்சு. பார்க்குறத பார்த்தா பார்க்குறத பார்த்து கொடுக்கும். பார்க்குறத பார்க்கலன்னா பார்க்குறத பார்த்து கொடுக்காது. வேத நூலை பார்த்து படித்தா, படிச்சுக்கிட்டே இருந்தால் ஓயாமல் படிக்க ஓம்பும் உணர்வு வரலைன்னா எதுவுமே வராது. உணர்வு இல்லைன்னா எந்திரிச்சு நடக்க முடியுமா? ஏதாவது பண்ண முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது.
அதனால் சபையில் நீங்கள் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ஒன்றே குலம் ஒருவனே தேவன். நன்றி நினைமின். நீங்கள் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் கருத்து வேறுபாடு இருந்தாலும் சபைக்கு மாத்திரம் வராமல் இருக்காதீங்க. சபைங்கிறது என்னன்னு சொல்லியிருக்கேன்ல, சபைங்கிறது என்ன? அவங்களுடைய ஆசான் திருமேனி. இங்கே வந்துடணுமில்ல, வந்தால் தானே இங்கே இருப்பாங்க தெய்வம். இப்போ தெரியுமா நமக்கு இங்கே வந்ததுக்கு அடையாளம் ஏதாவது தெரியுமா? தெய்வம் வந்திருக்காங்கிற அடையாளம் யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். வந்து இருக்கிறாங்க. ஆதியே முன்னாடி வந்து நின்னா கூட உனக்கு அடையாளம் தெரியாதான்னு உத்தரவு பண்ணியிருக்காங்க தெய்வம். ஆதி வந்திருக்கிறது தெரியுமா? ஆதிங்கிறது என்ன? ஆதிங்கிறது என்ன?
புள்ளியதே அவர் வைத்த கூறு.
ஜீவமந்திரத்தார் வைத்த புள்ளி அதை கூறு.
கூறா.
நீ எங்கேருந்து இருள் குளத்துலேருந்து தான் வெளியே வந்த, ஆதிக்கிட்ட தான் வந்த. அனாதி அங்கேருந்து கொடுத்து அனுப்பிச்சு 7 கடனை வாங்கிக்கிட்டு நானும் கூட வர்றேன், போய் மறக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கூட வந்து நமக்கு கூடவே இருக்கிறாங்க. இன்னும் கூட இருந்து அவங்க அந்த ஆதியை வந்து இப்போ நமக்கு இவ்வளோ பெரிய சபையெல்லாம் உண்டாக்கி எவ்வளோ பெரிய செயலை செஞ்சுருக்காங்க. இது நினச்சா ஒன்றும் பேசுகிறதுக்கு ஒன்றும் எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. நாங்கள்லாம் நினச்சி கூட பார்க்கல. இதெல்லாம் நினச்சி பார்த்துருக்கீங்களா மணி? நினச்சி பார்த்துருக்கீங்களா? இப்படியெல்லாம் அவரை நினச்சி பார்த்துருக்கோமா? நினச்சே பார்த்ததில்ல. இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. கடைசி இறுதி யுகத்தில் கையில் கிடச்சிருக்குது. அதை வந்து மறக்காமல் வேதங்களை படிங்க, மூலமந்திரம் சொல்லுங்கள், இன்னொருத்தர் பேச்சு கேட்டுட்டு போகாதீங்க. உங்களுக்குன்னு அறிவு இருக்குது. அறிவுக்கு அறிவாக அவங்க நமக்கு எல்லாத்தையும் கொடுப்பாங்க. அதனால் நேரம் இல்லாதனால இதோட என்னுடைய இதை முடிச்சுக்கிட்டு புத்தி பேருரை தொடரும். 5 நிமிஷம் இருக்கா? பேசிக்கிட்டா? நீங்கள் தான் முதல்ல நேரம் இல்லை நேரம் இல்லைன்றீங்களா?
இனிமே இருக்குன்னு வந்தால் நேரம் இருக்காது.
அப்புறம் மரண பயத்தை பற்றி நான் சொல்லிட்டேன். இந்த மரண பயம் எனக்கு இல்லாமல் இருக்குமா? எல்லாத்துக்கும் இருக்குமில்ல. இந்த அண்ணனை ஒரு நாள் கேட்டேன், குலசேகரன் முதலியாரை ஒரு நாள் கேட்டேன். அவருக்கு ஒரு தொந்தரவு வந்துருச்சு. அவர் சந்திச்சோன்னா கேள்வி கேட்கணும்னு ஒரு ஆசை. நான் என்ன கேட்டேன்னா, அது தப்பாக நினச்சிக்காதீங்க, ஏன்னா அதை நான் சிந்திக்கணும். நானும் உங்களை மாதிரி தான் கேட்பேன் தெய்வத்துக்கிட்ட போய். அந்நியமாக தான். புரியுதா உங்களுக்கு? உடம்பு சரியில்லைன்னு அவர் என்ன கேட்பாரு? இங்கே ஆலயத்திலே எங்கள் ஆளை காணுமா கேட்கறது கொடுக்குறவங்க தான் அவங்க. உடனே கொடுத்துட்டாங்க. என்ன கொடுத்தாங்க? ஏய் இதா இப்படியா பாரு நீ அப்படின்னு கொடுத்தாங்க. இப்போ கேட்க வருமா? கண்டிப்பாக கேட்க மாட்டோம். அது மாதிரி மரண பயங்கிறது நமக்கு கண்டிப்பாக மனுஷனுக்கு மரண பயங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். அதை சிந்திக்கணும், அதை பற்றி பேசணும். அதுதான் எல்லா மதத்தினுடைய உன்னதம். அதுக்கு தான் வந்தது எல்லா மதங்களும். இந்த சாவை பற்றி சதா சிந்திக்கணும். இப்போ நான் கனவுல ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருந்தேன். எனக்கு ஒரு கனவு வந்துச்சு. இப்போ நான் அனந்தர் தான், என்னை ஏமா பிடிக்க முடியாதா? மரண பயம் இருக்காதா? இருக்குமில்ல. அது கனவுல ஒரு காட்சி வந்துச்சு. அந்த கனவுல வந்து இந்த சபையை பற்றி சிந்திச்சுட்டு இருந்தேன். இங்கே வரணும், சபைக்கு வரணும், நடக்க போகுது, 3வது வருஷம் பிறக்க போகுது, இந்த குழந்தைக்கு பல்லெல்லாம் முளைச்சிக்கும், நல்லா துரு துருன்னு இருக்குன்னு நினச்சிட்டு அங்கேருந்து வந்தேன். இப்போ வந்திருக்கிறது அதை நினச்சிக்கிட்டே இருந்தனால என்ன ஆச்சுன்னா, ஒரு கனவு வந்துச்சு. கனவுல என்ன பண்ணுறேன், வந்து பாவூர் சத்திரத்தில் இறங்குறேன். இறங்குறப்ப இருட்டாக இருக்குது. இருட்டில் விட்டு காலை வச்சு கீழே இறங்குறேன். கீழே பஸ் ஸ்டாண்டில் இருந்தவங்க கத்துறாங்க. என்னென்னு கத்துறாங்க? இறங்காதீங்க இறங்காதீங்க இறங்காதீங்கன்னு கத்துறாங்க. காலை கீழே வைக்கிற ஃபுட்பாத்துலேருந்து இறங்காதீங்க இறங்க கத்துறாங்க. காலை தூக்கிட்டேன். அப்புறம் என்னமோ சொல்கிறாங்க, யார் தான் சொல்கிறாங்கன்னு காலை வச்சேன். காலை வச்சோடனே கீழே குனிஞ்சு பார்த்தா பாம்பு இருக்குது. பாம்பு பழம் எடுத்துகிட்டு இருக்குது. காலை கீழே வைக்கிறேன், ஆடுது. கனவுல பார்த்த உடனே என்ன வரும்? எனக்கு பயம் வந்துச்சு. பயம் வந்து சொல்லு வரல. பா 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 பா, எனக்கு தெரியாது அட்ரஸ், பாவூர் சத்திரம் தெரியாது. பா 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 பாப்பான்னு சொல்லலாம் நின்று போயிடுச்சு. அப்போ நினச்சேன், நமக்கு மரணம் வந்து டச் ஆச்சுன்னா அப்படி பிடிச்சிருந்தான் கட்டை வரல, எந்த நினப்பும் யாருக்கும் வராது. 64 தீட்சை வாங்கிட்டு இருக்கிறோம், ஒன்று உயிர் மயங்குறாங்க. அப்படி உயிர் மயங்குறப்ப அங்கே இனத்துணை யாருடான்னு கேட்குறாங்க. உனக்கு இனத்துணை யார் அந்த இடத்துல? சர்வமும் கை விட்டுருது. யார் கூட இருப்பாங்கன்னா ஒரே ஒருத்தர் தான் உதவிக்கு இருப்பாங்க. அவங்க தான் மெய்வழி சாலை ஆண்டவர்கள். அவங்கள விட்டால் நமக்கு கதி இல்லை. அதனால் மரண பயத்தோட மூலமந்திரம் சொல்லி தெய்வத்தை பற்றி நினச்சிட்டு இருங்க. சபைக்கு வராமல் இருக்காதீங்க. எவ்வளோ உங்களுக்குள்ளார கருத்து வேறுபாடு இருந்தாலும் சண்டை போடாமல் சபைக்கு வாங்க. நமஸ்காரம்.